இப்போ பாவ் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் சேர்க்க போகிறது இல்லைம்மா, பட்டரில் தான் செய்ய போகிறோம். பட்டர் உருகிட்ட உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, தக்காளி தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து மூணு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. பாருங்கள், தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆனதும் இந்த டைமில் நம்ம ஒரு குடமிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துடலாம். இது கூடவே நூறு கிராம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகா பட்டாணி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த டைமில் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிஞ்சிடுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் கால் கப்பு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரல நம்ம மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பட்டையாக கரண்டி எடுத்துங்கம்மா. எந்த கரண்டி இருக்கோ, நம்ம சில்வர் கரண்டியாக இருந்தாலும் எந்த கரண்டியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அப்படியே மசிஞ்சு விட்டுருங்க. எந்த கரண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் என்ன கரண்டி இருக்கோ. மத்து இருந்தால் கூட மத்தால கூட மசியலாம். பாருங்கம்மா, நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து பட்டாணி தான் ஒன்று ரெண்டு இருக்கும், அது இருக்கிறத பற்றி தப்பு இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பு தீ குறைச்சிடுங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனுங்கம்மா. பாவ் பஜ்ஜி மசாலா ஒரு ஸ்பூன். பாவ் பஜ்ஜி மசாலா வந்து எல்லா கடையிலுமே இருக்குமா. மெயினாக சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். லைட்டாக உப்பு சேர்த்துங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ லைட்டாக சேர்த்துங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கம்மா, மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துறாதீங்கம்மா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
எதுக்கு நம்ம ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறோன்னா மிளகாய்த்தூள் வாசனை இல்லாமல் இருக்கும், அதனால தான் மூடி வைக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்படி சைடாக இதை தள்ளி விட்டுருங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்கம்மா, சுத்தமாக குறைச்சிடுங்க. ஒரு பீஸ் பட்டர் சேர்த்துக்கலாமா, நடுவில் சேர்த்துக்குங்க. பாருங்கள், பட்டர் உருகிட்ட உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் லைட்டாக போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பாவ் பஜ்ஜி மசாலா. இது கூடவே அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க. கூடவே கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. வெங்காயம் வந்து இந்த டைமில் தான் சேர்க்கணும், நம்ம முன்னாடி சேர்க்கக்கூடாது. கிரேவி வந்து இந்த அளவுக்கு தான்மா இருக்கணும், ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, கரெக்டாக இந்த அளவுக்கு தான் இருக்கணும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ அந்த மசாலா வந்து அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இப்போ பேன் வச்சுங்கம்மா. பேன் சூடானதும் ஒரு பீஸ் பட்டர் எடுத்துக்கலாம். லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி கொஞ்சமாக பாவு பஜ்ஜி மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பன்னு வாங்கிக்கோங்கம்மா, சாஃப்டான பன்னு வாங்கிக்கோங்க. இது வந்து கத்தியில் இப்படி கட் பண்ணிவிடுங்க. இது ரெண்டு பக்கம் இப்படி சேர்த்துருங்க. அவ்வளோதாம்மா, பன்னு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான பாவ் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோமா.